நண்பர்களே, ஒரு தனி மனிதனின் ஒரு முடிவு ஒரு பேரரசின் தலைவிதியை, ஒரு பெரும் போரின் விளைவை எப்படி மாற்றும் என்று நீங்கள் எப்போதாவது ஆழமாக யோசித்ததுண்டா? மகாபாரதம் என்றாலே தர்மம், நீதி, போர், வீர தீர சாகசங்கள் என்றுதான் நம் நினைவுக்கு வரும். ஆனால் அதன் ஆழத்தில் சாஸ்திரங்களின் தூசியில் புதைந்திருக்கும் ஒரு ரகசியம், ஒரு பெண்ணின் வாழ்க்கை, ஒரு பிரம்மச்சாரியின் சபதம், இவை அனைத்தும் எப்படி ஒரு பெரும் போருக்கு வித்திட்டன என்பதை நாம் எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? ஆம், பீஷ்மர் எடுத்த ஒரே ஒரு முடிவு காந்தாரியின் முழு வாழ்க்கையையும் அவளது கனவுகளையும் அவளது எதிர்காலத்தையும் தலைகீழாக மாற்றியது. அந்த ஒரு முடிவு இல்லையென்றால் மகாபாரத போரே நடந்திருக்காது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? இது வெறும் ஒரு கதை அல்ல நண்பர்களே. இது பலரும் அறியாத, பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு பெரும் உண்மை. உங்கள் மனதை உலுக்கப் போகும் ஒரு ரகசியம் இது. நம்மில் பெரும்பாலானவர்கள் மகாபாரதத்தை பற்றி பேசும்போது துரியோதனனின் அகம்பாவம், சகுனியின் தந்திரங்கள், கர்ணனின் வீரம், கிருஷ்ணரின் லீலைகள், பாண்டவர்களின் தர்மம் என்றுதான் பேசுவார்கள். ஆனால் இந்த பெரும் காவியத்தின் ஆணிவேரில் ஒரு அரசியல் முடிவு, ஒரு பெண்ணின் தியாகம், ஒரு பிரம்மச்சாரியின் தர்ம சங்கடம் ஆகியவை எப்படி பின்னி பிணைந்து ஒரு பேரழிவை உருவாக்கின என்பதை நாம் எத்தனை பேர் ஆழமாக சிந்தித்திருக்கிறோம்? ஆம், இந்த போருக்கான உண்மையான காரணம் வெறும் ஒரு வாரிசு போர் மட்டுமல்ல. அது பீஷ்மர் எடுத்த ஒரு அரசியல் முடிவில் தொடங்குகிறது. அந்த ஒரு முடிவு காந்தாரியின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குருவம்சத்தின் தலைவிதியையும் இந்தியாவின் வரலாற்றையும் மாற்றியது. இன்று நாம் பார்க்கப் போகும் கதை வெறும் ஒரு வரலாறு அல்ல நண்பர்களே. அது பல நூற்றாண்டுகளாக சாஸ்திரங்களின் தூசியில் மறைக்கப்பட்ட ஒரு பெரும் உண்மையை, ஒரு ஆழமான ரகசியத்தை, உங்கள் மனதின் கதவுகளை தட்டும் ஒரு நிதர்சனத்தை வெளிக்கொணரும். இது ஒரு பெண்ணின் மன வலியின் கதை, ஒரு தர்மவானின் தடுமாற்றத்தின் கதை, ஒரு வம்சத்தின் அழிவுக்கு வழிவகுத்த ஒரு ரகசிய ஒப்பந்தத்தின் அடித்தளம். காந்தாரி வெறும் ஒரு இளவரசி அல்ல நண்பர்களே. அவள் காந்தார தேசத்தின் மாண்பு, அழகு, அறிவு மற்றும் ஆன்மீக பக்தி ஆகியவற்றின் ஒரு உருவகம். அவளது கண்கள் உலகத்தின் அழகை கண்டிருந்தன. அவளது மனம் தர்மத்தின் ஆழத்தை அறிந்திருந்தது. அவளது தந்தையார் சுபலர் ஹஸ்தினாபுரத்துடன் ஒரு பலமான உறவை பேண விரும்பினார். அப்போதுதான் குருவம்சத்தின் சிம்மாசனத்தில் அமரவிருந்த திருதராஷ்டிரன் பிறவியிலேயே கண் தெரியாதவர் என்ற உண்மை வெளிப்பட்டது. அவருக்கு ஒரு தகுந்த மணமகள் தேவைப்பட்டாள். இங்கேதான் மகாபாரதத்தின் ஒரு முக்கியமான அத்தியாயம், ஒரு பெரும் ரகசியத்தின் தொடக்கம் நிகழ்கிறது. பீஷ்மர் ஹஸ்தினாபுரத்தின் பிதாமகர், தர்மத்தின் காவலர், சத்தியத்தின் சொரூபம். ஆனால் அதே சமயம் அரசியல் சதுரங்கத்தில் ஒரு மாபெரும் மேதை.
காந்தார தேசத்துடனான உறவை வழிப்படுத்துவதன் மூலம் ஹஸ்தினாபுரத்தின் பாதுகாப்பையும் எதிர்காலத்தையும் உறுதி செய்ய அவர் விரும்பினார். அரசியல் நலன்களுக்காக காந்தாரியை திருதிராஷ்டிரனுக்கு மணமுடிக்க அவர் முடிவெடுத்தார். இது ஒரு கட்டாய திருமணம் நண்பர்களே. ஆனால் இங்கேதான் ஒரு பெரும் ரகசியம் புதைந்துள்ளது பார்வையாளர்களே. காந்தாரிக்கு ஏற்கனவே ஒரு வரன் பார்க்கப்பட்டிருந்தது. அவள் மனதில் வேறு ஒரு இளவரசனுடனான எதிர்கால கனவுகள், ஒரு முதல் காதலின் நினைவுகள் இருந்தன. அந்த இளவரசன் யார், அவனது நிலை என்ன என்பது வரலாற்றில் முழுமையாக பேசப்படவில்லை, மறைக்கப்பட்டது. ஆனால் பீஷ்மர் இந்த உண்மையை அறிந்திருந்தார். ஆம், ஒரு பெண்ணின் முதல் காதல், அவளது கனவுகள், அவளது சுயமரியாதை, அவளது முதல் காதல், இவை அனைத்தையும் அரசியல் நலனுக்காக அவர் புறந்தள்ளினார். ஒரு பெண்ணின் முதல் திருமணம் முடிந்துவிட்டதை அறிந்தும் அதனை மறைத்து காந்தாரியை அஸ்தினாபுரத்தின் மருமகளாக ஆக்கினார். அரசியல் என்பது தர்மம் அல்ல, அது நலன்களின் விளையாட்டு என்று அவர் நம்பினார். இந்த ஒரு முடிவு காந்தாரியின் வாழ்க்கையை மட்டுமல்ல, அவளது மனதின் ஆழத்தில் ஒரு ஆறாத காயத்தை, ஒரு பெரும் மனக்கசப்பை விதைத்தது. இது வெறும் ஒரு திருமணம் அல்ல நண்பர்களே, இது ஒரு பெண்ணின் தியாகத்தின் தொடக்கம், ஒரு அரசியல் சதுரங்கத்தின் முதல் நகர்வு, ஒரு வம்சத்தின் அழிவுக்கு வழிவகுத்த ஒரு ரகசிய ஒப்பந்தத்தின் அடித்தளம்.
திருமணத்திற்குப் பிறகு காந்தாரி எடுத்த அந்த முடிவு உலக வரலாற்றிலேயே ஒரு தனித்துவமான தியாகம் நண்பர்களே. என் கணவன் காணாத உலகத்தை நானும் காண விரும்பவில்லை என்று கூறி தன் கண்களை தானே கட்டிக்கொண்டாள். இது வெறும் ஒரு பத்தினி தர்மம் என்று நாம் மேலோட்டமாக பார்க்கலாம். ஆனால் இதன் ஆழத்தில் புதைந்திருக்கும் உண்மை வேறு பார்வையாளர்களே. இது ஒரு பெண்ணின் மனவலி, அவளது கனவுகள் சிதைக்கப்பட்டதற்கான ஒரு வெளிப்பாடு. தனது முந்தைய வாழ்க்கையை, தனது முதல் காதலை பீஷ்மரின் அரசியல் முடிவால் இழந்த அந்த நினைவுகளை அவள் முழுமையாக மறக்க முயன்றாள். ஆனால் ஒருபோதும் மறக்க முடியவில்லை. அவளது கண்களை கட்டிக்கொண்டது புற உலகை மறப்பதற்காக மட்டுமல்ல, தன் மனதின் உள்ளே இருந்த காயத்தை, வலியை புற உலகிற்கு காட்டாமல் மறைப்பதற்காகவும் கூட இருக்கலாம். இதன் மூலம் அவளுக்கு ஒருவித ஆன்மீக சக்தியும் ஒருவித அசாதாரண ஞானமும் கிடைத்தது என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆனால் அந்த சக்தி அவளது மனக்கசப்பை மறக்கடிக்கவில்லை. பீஷ்மரை அவள் சந்திக்கும் போதெல்லாம் ஒருவித குளிர்ந்த நடத்தை, ஒருவித மௌனப்போர் அரச குடும்பத்தில் நிலவியது. இது அரச குடும்பத்தின் கண்ணியத்திற்கு உட்பட்ட ஒரு சிறிய பனிப்போர் போல உணரப்பட்டது. பீஷ்மர் தனது முடிவை நியாயப்படுத்தினார். நான் ஒரு பிரம்மச்சாரி, எனக்கு தனிப்பட்ட உணர்வுகள் கிடையாது. நான் எடுத்தது நாட்டின் நலனுக்கான ஒரு அரசியல் முடிவு. குரு வம்சத்தின் பாதுகாப்பிற்காக நான் எடுத்த சபதம் என்னை வழிநடத்தியது என்று அவர் வாதிட்டார். ஆனால் காந்தாரி அதை ஏற்கவில்லை. அவளது மௌனமான பார்வை, தர்மம் என்ற பெயரில் நீங்கள் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை, அவளது கனவுகளை, அவளது சுயமரியாதையை, அவளது முதல் காதலை மாற்றியுள்ளீர்கள். ஒரு தாயின் மனதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள் என்று உரக்க சொன்னது. இது வெறும் ஒரு வார்த்தை போர் அல்ல நண்பர்களே. இது தர்மத்திற்கும் அரசியல் நலன்களுக்கும் தனிப்பட்ட உணர்வுகளுக்கும் இடையே நடந்த ஒரு நிசப்தமான யுத்தம்.
இந்த யுத்தத்தின் விளைவுகள் ஒரு பெரும் பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்று அப்போது யாரும் அறிந்திருக்கவில்லை.
தனது திருமண வாழ்க்கையில் ஒருவித நிறைவை தேடி காந்தாரி சிவனை தீவிரமாக வழிபட்டாள். நான் 100 மகன்களை பெற வேண்டும் என்று அவள் வரம் கேட்டாள். சிவனும் அந்த வரத்தை அருளினார். ஆனால் இந்த வரத்தின் பின்னணியில் வெறும் ஒரு தாய்மையின் ஆசை மட்டுமல்ல, ஒரு ஆழமான நோக்கம் புதைந்திருந்தது. பார்வையாளர்களே, என் மகன்கள் ஹஸ்தினாபுரத்தின் எதிர்காலம் என்று அவள் நம்பினாள். பாண்டவர்கள் பிறந்துவிட்டார்கள். அவர்களுக்கு போட்டியாக தன் மகன்கள் வலிமையாகவும் எண்ணிக்கையிலும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று அவள் விரும்பினாள். இது வெறும் ஒரு தாய்மையின் ஆசை அல்ல நண்பர்களே, இது ஒருவித போட்டி உணர்வு, ஒருவித பாதுகாப்பின்மை. பீஷ்மரின் அரசியல் முடிவு அவளது மனதில் விதைத்த காயத்தின் விளைவாக இந்த போட்டி உணர்வு வளர்ந்தது என்று சிலர் கூறுகிறார்கள். இங்கேதான் ஒரு பெரும் கேள்வி எழுகிறது பார்வையாளர்களே. பிறவியிலேயே கண் தெரியாத திருதராஷ்டிரனுக்கு 100 மகன்களை பிறக்க வைக்கும் சக்தி இருந்ததா? சாஸ்திரங்கள் அவரது விந்தணுக்களில் அந்த சக்தி இல்லை என்று வெளிப்படையாகவே கூறுகின்றன. அப்படியானால் காந்தாரி எப்படி 100 மகன்களை பெற்றெடுத்தார்? எந்த தெய்வீக அற்புதமோ அல்லது வேறொரு மனிதனின் உறவோ இல்லாமல் இது சாத்தியமா? இந்த கேள்வி மகாபாரதத்தின் மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்று நண்பர்களே. சில மறைக்கப்பட்ட சாஸ்திரங்கள் ஒரு நாள் இரவு காந்தார குகைகளில் ஒரு யாக குண்டம் எரிந்து கொண்டிருந்தது என்றும், உள்ளே பீஷ்ம பித்தாமகரும் காந்தாரியும் மட்டுமே இருந்தனர் என்றும் குறிப்பிடுகின்றன. அது வெறும் ஒரு யாகம் மட்டும்தானா, அல்லது அந்த இரவில் தர்மத்தையும் குலத்தையும் காக்க ஒரு உறவு உருவாக்கப்பட்டதா? இதை யாரும் வெளிப்படையாக ஏற்கவில்லை. ஆனால் காந்தாரி அதை தனது வாழ்நாள் முழுவதும் கண்களின் கட்டோடு தனது உள்மனது வழியையும் சேர்த்து சுமந்து கொண்டிருந்தார். 100 சதைக்கட்டிகளாக பிறந்த அந்த குழந்தைகள் ஒரு யாகத்தின் மூலம், ஒரு ரகசிய உறவின் மூலம் உருவானவை என்று சில மறைக்கப்பட்ட கதைகள் குறிப்பிடுகின்றன. துச்சலை என்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. இது காந்தாரியின் வாழ்க்கையில் ஒரு சிறிய நிம்மதியை கொடுத்தது. ஆனால் 100 மகன்களின் வளர்ப்பு அவளுக்கு ஒரு பெரும் சவாலாக இருந்தது. ஒவ்வொரு மகனும் அவள் மனதில் உள்ள கோபத்தையும் கசப்பையும் போட்டி உணர்வையும் பிரதிபலித்தனர். அவளது மனதின் ஆழத்திலிருந்த அந்த வலி அவளது மகன்களின் குணாதிசயங்களில், குறிப்பாக துரியோதனனின் அகம்பாவத்தில் வெளிப்பட்டது. காலம் உருண்டோட பீஷ்மர் தனது அரசியல் முடிவின் கடுமையான விளைவுகளை காணத் தொடங்கினார். காந்தாரியின் மகன்கள், குறிப்பாக துரியோதனன், பாண்டவர்களுக்கு எதிராக ஒரு நிரந்தரமான பகையை வளர்த்து கொண்டனர். இந்த பகை ஹஸ்தினாபுரத்தின் அஸ்திவாரத்தையே அசைக்கக்கூடிய ஒரு பெரும் பிளவை உருவாக்கியது. பீஷ்மர் தர்மத்தின் காவலர், சத்தியத்தின் சொரூபம். அவர் எப்போதும் தர்மத்தின் பாதையை பின்பற்றவே விரும்பினார். ஆனால் அவர் ஒரு முறை எடுத்த அந்த அரசியல் முடிவு இன்று அதர்மத்தின் விதைகளை விதைத்து ஒரு பெரும் விஷவிருட்சமாக வளர்ந்து நிற்பதை அவர் உணர்ந்தார். நான் ஒரு பிரம்மச்சாரி, எனக்கு வம்சம் தொடரும் பொறுப்பு இல்லை என்று சபதம் எடுத்தவன். ஆனால் நான் எடுத்த ஒரு முடிவு என் வம்சத்தையே அழிவின் விளிம்பிற்கு இட்டு செல்கிறதே, என் சத்தியம், என் தர்மம் ஒரு பெரும் பேரழிவுக்கு வழிவகுக்குமா என்று அவர் தனது மனதிற்குள் குமுறினார்.
இது வெறும் ஒரு குற்ற உணர்வு அல்ல நண்பர்களே, இது ஒரு தர்மவானின் தர்ம சங்கடம், ஒரு சத்தியவானின் சத்திய போராட்டம், ஒரு பெரும் தத்துவ புதிர். காந்தாரி ஒருமுறை பீஷ்மரை நேரில் சந்தித்தாள். அவளது கண்களில் கட்டப்பட்டிருந்த துணி அவளது மனதின் கோபத்தையும் ஆறாத வலியையும் மறைக்கவில்லை. உங்கள் தர்மம், உங்கள் அரசியல் முடிவு இன்று எங்கள் மகன்களின் அழிவுக்கு காரணமாக உள்ளது. ஒரு தாயின் மனதை நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது பிதாமகரே என்று அவள் கூறினாள். பீஷ்மர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவருடைய மௌனம் ஒரு கடல் அலை போல அவருக்குள் நடக்கும் ஒரு பெரும் புயலை, ஒரு பெரும் சங்கடத்தை வெளிப்படுத்தியது. இந்த மௌனம் 1000 வார்த்தைகளுக்கு சமம் நண்பர்களே. இது வெறும் ஒரு காட்சி அல்ல, இது மகாபாரதத்தின் மிக ஆழமான ஒரு தர்ம பாடம். ஒரு தனி மனிதனின் முடிவு ஒரு பேரரசின் தலைவிதியை எப்படி மாற்றும் என்பதற்கு இது ஒரு சான்று. நண்பர்களே, இதுவரை நாம் கேட்ட இந்த கதை உங்கள் மனதை உலுக்கியதா? உங்கள் இதயத்தில் ஒருவித கேள்வியை எழுப்பியதா? காந்தாரியின் தியாகம் சரியா? பீஷ்மரின் அரசியல் தர்மம் பெரியதா? அல்லது ஒரு பெண்ணின் மனவலிக்கு முன்னால் இவை அனைத்தும் தோற்றுப்போகுமா? எது சரி, எது தவறு என்று நாம் யார் தீர்மானிக்க? உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்களை, சந்தேகங்களை, கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு மிகவும் முக்கியம் நண்பர்களே. இதுபோன்ற மேலும் பல மகாபாரதத்தின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை, ஆழமான உண்மைகளை, தத்துவ பாடங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். நாங்கள் தொடர்ந்து இந்த ஆழமான விஷயங்களை உங்களுக்காக வெளிக்கொண்டு வருவோம். இந்த தர்ம பயணத்தில் நீங்கள் எங்களோடு இருங்கள். மகாபாரத போர் என்பது வெறும் ஒரு வாரிசு போர் அல்ல நண்பர்களே. அது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும், நீதிக்கும் அநீதிக்கும், உண்மைக்கும் பொய்க்கும் இடையே நடந்த ஒரு பெரும் யுத்தம். ஆனால் அதன் மறைமுக காரணங்களில் காந்தாரியும் பீஷ்மரும் இடையிலான அந்த நிசப்தமான உறவு, அந்த மனக்கசப்பு ஒரு பெரும் பங்கை வகித்தது. காந்தாரியின் மகன்கள், குறிப்பாக துரியோதனன், தனது மனதின் ஆழத்தில் புதைந்திருந்த அந்த மனக்கசப்பை, அந்த காயத்தை தெளிவாக உணர்ந்தான். அவன் ஒரு முறை, அம்மா, நீங்கள் எப்போதும் பீஷ்மரை ஒருவித விரோதத்துடன் பார்க்கிறீர்கள், அவர் நம் குடும்பத்தின் பிதாமகர் அல்லவா என்று கேட்டான். காந்தாரி ஒரு வார்த்தையும் பதிலளிக்கவில்லை. ஆனால் அவளது முகத்தில் தெரிந்த அந்த கசப்பு, அந்த ஆறாத காயம் துரியோதனனுக்கு ஒரு பெரும் பாடமாக அமைந்தது. நாம் பாண்டவர்களை விட வலிமையாக இருக்க வேண்டும். நமது தாயின் மரியாதையை, அவளது மனக்காயத்தை காக்க வேண்டும். பீஷ்மர் நமக்கு இழைத்த அநீதிக்கு நாம் பாண்டவர்களை அழிப்பதன் மூலம் பதிலளிக்க வேண்டும் என்று அவன் மனதில் ஆழமாக பதிந்தது. இது வெறும் ஒரு போட்டி உணர்வு அல்ல நண்பர்களே. இது ஒரு தாயின் மனவலியால் தூண்டப்பட்ட ஒரு பெரும் பழிவாங்கும் உணர்வு, ஒரு பெரும் அகம்பாவத்தின் விதை. பீஷ்மர் இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த எவ்வளவு முயன்றார். தர்மத்தின் பாதையை போதித்தார். ஆனால் அவர் ஒருமுறை எடுத்த அந்த அரசியல் முடிவின் விளைவுகள் ஒரு விதியின் சக்கரம் போல அவரையே சுற்றி வந்தன. ஒரு விதையை விதைத்தால் அது மரமாக வளர்ந்து கனிகளைத் தருவது போல, பீஷ்மரின் ஒரு முடிவு இன்று ஒரு பெரும் போராக, ஒரு பேரழிவாக மாறி நின்றது. இந்த கர்மவினை பீஷ்மரின் வாழ்க்கையின் மிக கொடூரமான நிதர்சனம்.
ஒரு தனி மனிதனின் தியாகம் எப்படி ஒரு வம்சத்தின் அழிவுக்கு காரணமாக அமையும் என்பதற்கு இது ஒரு பெரும் உதாரணம்.
மகாபாரத போர் முடிந்தது. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் கௌரவர்கள் அனைவரும் மாண்டனர். 100 மகன்களைப் பெற்ற அந்த தாய் இன்று தனிமரமாக நின்றாள். அவளது கோபம், அவளது மனதுக்குள் பல ஆண்டுகளாக குடிகொண்டிருந்த அந்த வலி, அந்த ஆறாத காயம் ஒரு பெரும் எரிமலையாய் வெடித்து கிளம்பியது. அவள் கிருஷ்ணனை நோக்கி, நீங்கள் என் மகன்களை காக்கவில்லை, என் வம்சத்தை அழித்தீர்கள். உங்கள் யாதவ வம்சமும் இதேபோல அழியும் என்று சாபம் கொடுத்தாள். இது வெறும் ஒரு தாயின் சாபமல்ல நண்பர்களே. இது பல ஆண்டுகளாக தன் கண்களை கட்டிக்கொண்டு தன் மனதின் வலியை மறைத்து தியாகம் செய்த ஒரு பெண்ணின் ஆழமான உணர்வுகளின் வெளிப்பாடு. கிருஷ்ணனை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தப்பட்ட ஒரு தருணம் இது. பீஷ்மர் இந்த சாபத்தை கேட்டார். அவரது முகத்தில் ஒருவித அமைதியற்ற வேதனை தெரிந்தது. அவர் காந்தாரியை நோக்கி, அம்மா, நான் எடுத்த முடிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றியது என்பதை நான் மறுக்கவில்லை. என் அரசியல் முடிவு, என் சபதம் ஒரு பெரும் பிழையாகிப் போனது என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் நாம் அனைவரும் தர்மத்தின் பாதையில் நடக்க வேண்டும். அதர்மம் எங்கு நடந்தாலும் அதன் விளைவுகளை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். இது பிரபஞ்சத்தின் நியதி என்று கூறினார். காந்தாரி பதிலளித்தாள், தர்மம் என்ற பெயரில் நாம் எத்தனை உயிர்களை இழந்தோம் பீதாமகளே? என் மகன்கள் உங்கள் தர்மத்தின் பலியாக மாறியுள்ளனர். அவர்கள் அதர்மம் செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தாயின் மனதை, அவளது வேதனையை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள்? என் மகன்களை நான் இழந்தது என் வாழ்நாள் முழுவதும் நான் சுமந்த அந்த ரகசிய வலியின் விளைவு அல்லவா? இந்த உரையாடல் வெறும் ஒரு தாய்க்கும் ஒரு பீதாமகருக்கும் இடையே நடந்த வாக்குவாதமல்ல நண்பர்களே. இது தர்மத்தின் ஆழமான அடுக்கை தொடும் ஒரு பெரும் தர்ம சங்கடம், கர்மவினையின் விசித்திரமான விளையாட்டு. கிருஷ்ணனின் தர்ம சங்கடமும் இதனுடன் இணைந்து மகாபாரதத்தின் மிகப்பெரிய ரகசியமாக விளங்குகிறது. காந்தாரியும் பீஷ்மரும் இருவரும் தியாகத்தின் உருவங்கள் நண்பர்களே. காந்தாரி தன் கண்களைக் கட்டிக்கொண்டு தன் கணவனுக்கு இணையாக வாழ்ந்தாள். பீஷ்மர் தனது வம்சத்தின் நன்மைக்காக பிரம்மச்சரியத்தை தேர்ந்தெடுத்தார். தன் வாழ்நாள் முழுவதும் தன் சபதத்தை காத்தார். ஆனால் இந்த தியாகங்கள் அவர்களது வாழ்க்கையில் ஒரு பெரிய வெறுமையையும் ஒரு ஆறாத சோகத்தையும் ஒரு பெரும் மனவலியையும் உருவாக்கின. தியாகம் என்பது நாம் இழப்பதை அல்ல, நாம் எதை நோக்கிய தியாகம் செய்தும் அதன் பலன் என்ன என்பதை பொறுத்தது. என் தியாகம் என் மகன்களின் அழிவுக்கு வழிவகுத்ததே என்று காந்தாரி தனது வாழ்க்கையின் இறுதியில் உணர்ந்தாள். பீஷ்மரும் தனது முடிவுகளைப் பற்றி ஆழமாக சிந்தித்தார். நான் தர்மத்திற்காக வாழ்ந்தேன். என் சத்தியத்தை காக்க அனைத்தையும் துறந்தேன். ஆனால் அந்த தர்மம் என் வம்சத்தை காக்கவில்லை. என் முடிவுகள் ஒரு பெரும் பேரழிவுக்கு வழிவகுத்தனவே. என் சபதம் என் குரு வம்சத்திற்கே சாபமாகிப் போனதே என்று அவர் உணர்ந்தார்.
இருவரும் தங்கள் வாழ்க்கையின் இறுதியில் ஒரு பெரும் பாடத்தை கற்றுக்கொண்டனர். அரசியல் முடிவுகள் தனிப்பட்ட உறவுகளையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் ஒரு குடும்பத்தின் அமைதியையும் ஒரு தேசத்தின் தலைவிதியையும் எப்படி மாற்றும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். இது வெறும் ஒரு கதையல்ல நண்பர்களே, இது தர்மத்தின் ஆழமான தத்துவத்தை, கர்மவினையின் விசித்திரமான பாதையை, ஒரு தனிமனிதனின் முடிவுகள் எப்படி ஒரு பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை நமக்கு உணர்த்தும் ஒரு பெரும் பாடம். தியாகம் என்பது வெறும் ஒரு செயல் அல்ல, அது ஒரு பெரும் பொறுப்பு என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். நண்பர்களே, இந்த தியாகத்தின் கதை, இந்த தர்ம சங்கடத்தின் ஆழமான பாடம் உங்களுக்கு என்ன சொல்கிறது? காந்தாரியின் தியாகம் பெரியதா அல்லது பீஷ்மரின் தர்மம், அவரது சபதம் இன்னும் முக்கியமானதா? எது சரி எது தவறு என்று நாம் யார் தீர்மானிக்க? இந்த மகாபாரத ரகசியத்தின் மீது உங்கள் பார்வை என்ன? உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை, உங்கள் ஆழமான புரிதல்களை தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். நாங்கள் அதை ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம் நண்பர்களே. மேலும் பல மகாபாரதத்தின் மறைக்கப்பட்ட உண்மைகளை, ரகசியங்களை, தத்துவங்களை தெரிந்து கொள்ள எங்கள் பைரம் விஷன் சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். இந்த ஆன்மீக பயணத்தில் நீங்கள் எங்களுடன் இருங்கள். ஆகவே காந்தாரியும் பீஷ்மரும் இடையேயான இந்த உறவு மகாபாரதத்தின் வெறும் ஒரு பக்க கதையல்ல, அது அதன் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஒரு பெரும் மறைக்கப்பட்ட உண்மை. பீஷ்மரின் ஒரு அரசியல் முடிவு ஒரு பெண்ணின் வாழ்க்கையை, அவளது கனவுகளை, அவளது சுயமரியாதையை மாற்றியது. அந்த மாற்றத்தின் விளைவாக காந்தாரியின் மனக்கசப்பும் போட்டி உணர்வும் 100 மகன்களின் அதர்மப் போக்குக்கு வித்திட்டது. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து மகாபாரத போருக்கு ஒரு முக்கியமான மறைமுக காரணமாக அமைந்தன. இருவரும் தியாகம் செய்தனர். ஆம், பெரும் தியாகங்கள். ஆனால் அந்த தியாகங்கள் அவர்களுக்கு என்ன கொடுத்தன? ஒரு பெரும் வெறுமையையும் ஒரு ஆறாத மனவலியையும் ஒரு பெரும் பேரழிவின் சாபத்தையும் தவிர வேறென்ன கொடுத்தன? இந்த கதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? அரசியல் முடிவுகள் தனிப்பட்ட உறவுகளையும் ஒரு குடும்பத்தின் அமைதியையும் ஒரு தேசத்தின் தலைவிதியையும் எப்படி மாற்றும் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. தர்மம் என்ற பெயரில் நாம் எடுக்கும் முடிவுகள், அதன் விளைவுகள் ஒரு கர்மவினை போலவே நம்மையே சுற்றி வரும் என்பதை இது நமக்கு ஆழமாக உணர்த்துகிறது. காந்தாரியும் பீஷ்மரும் இந்த உண்மையை உணர்ந்தனர். ஆனால் அது அவர்கள் வாழ்க்கையின் இறுதியில் பெரும் இழப்புகளுக்கும் பேரழிவுகளுக்கும் ஆறாத காயங்களுக்கும் பிறகுதான் அது தெரிந்தது. இது வெறும் ஒரு கதையல்ல நண்பர்களே, இது மகாபாரதத்தின் ஆழமான ரகசியம். ஒரு முடிவு ஒரு வாழ்க்கையை மாற்றும், ஒரு உறவு ஒரு வம்சத்தின் வரலாற்றை மாற்றும். இந்த உண்மையை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. உங்கள் மனதில் இந்த கதை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை தயவு செய்து கமெண்டில் ஷேர் செய்யுங்கள்.
மேலும் பல இத்தகைய ஆழமான மகாபாரத ரகசியங்களை தெரிந்து கொள்ள எங்கள் uyirchudar சேனலை தொடர்ந்து பாருங்கள். தர்மம் வெல்லும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.